Hi guys, Couple lawyers யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஒரு மூவியை பற்றி பேசலான்னு இருக்கிறேங்க. ஒரு மூவி, என்ன மூவி, என்னடா இவன் மூவியில் ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு படத்தை பற்றி பேசணும்னு நினச்சேங்க. பாட்டில் ராதான்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குங்க. அந்த படத்தை பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம். என்னென்னா, எனக்கு ரொம்ப ரிலேட் ஆகுது பா, உனக்கு ரொம்ப ரிலேட் ஆகுதுப்பா, நீ பாருப்பா அதை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. சரி, என்னடா ரிலேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நானும் யோசிக்கிட்டே இருந்தேன். இது என்ன ரிலேட்டடாக இருக்கும்? பாட்டில்னா சரக்கு பாட்டிலு, ராதானா யாரோ ஒரு பேரோட பேர். சரி, என்னடா ரிலேட் ஆகுதுன்னு நானும் பார்த்தா அந்த படத்தை, அது என்கிட்ட எல்லோரும் நிறைய கேள்வி கேட்டாங்க. என்னென்னா, குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம் நான் வச்சுருக்கோங்க, ரியாப். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், குடிகாரங்க எல்லாருமே எப்படி திருந்துறாங்க, கயிறு கட்டுறாங்களா, இல்லை மந்திரிச்சு கயிறு கட்டுறாங்களா, இல்லை உங்கள் நாட்டு மருந்து சாப்பிட்றாங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. அடுத்த கட்டமாக அதையும் உங்கள்கிட்ட நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். அது உங்கள்கிட்ட சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள், நான் ஃபுல்லாக அது ஒரு வீடியோவாக இங்கங்கே இப்படி நடக்கும், நாங்கள் இப்படி பிக்கப் எடுத்தோம், இன்றைக்கி இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வாழ்வியலை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா, இதுவும் ஒரு உலகம் மாதிரி ஏதோ ரன் ஆகிட்டு இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பற்றியும் சொல்லலாம், நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லை அவங்களோட ஸ்டோரி வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் சொல்ல வைக்கிறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். ஓகேவா? அதுவும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவோ உங்கள் அண்ணனோ தம்பியோ இல்லை உங்கள் வீட்டுக்காரோ குடிச்சிட்டு இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே நம்பர் கொடுக்குறேன். குடின்றது ஒரு போதை மட்டும் இல்லை, அது ஒரு மனநல நோய். அதெல்லாம் அதை வச்சு அதை விட்டு யாராலும் விடலாம் முடியாது. நிரந்தரமாக விட்டான்றது சரித்திரமே கிடையாதுங்க. ஏன்னா குடிகாரன் ஒன்ஸ் தொட்டானோ, என்னைக்கு தொடுறானோ அன்றைக்கே கெட்டாங்க. என்னைக்கு தொடுறானோ அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு போய் சரக்குல தான் நிற்பான். ஓகேவா? குடி இல்லாதவங்க வந்து அதை வந்து வேறு வேறு விதத்தில் தீர்த்துப்பாங்க. ஒன்று தூங்குவான், இல்லை கேம் விளாடுவான், இல்லை டூர் கிளம்பி போயிடுவான். அது வந்து குடி இல்லாதவனோட வாழ்க்கை. ஆனால் குடி இருக்கிறவனோட வாழ்க்கை வந்து ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப் நோக்கி தான் போவோம். ஓகேவா? அந்த படத்தில் என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு குடிகாரன், பக்கா குடிகாரன், அவன் அதனால் அவனோட வாழ்க்கையை இழந்துருவான். வாழ்க்கை மீன்ஸ் ஒரு தொழில், ஒரு தொழிலாக நீங்கள் ஒரு டிரைவராக இருப்பீங்க. அப்படின்னா ஒரு கொத்தனார் மேஸ்திரியாக இருப்பீங்க. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் இழந்துருவீங்க. ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போதே சரக்கு போட்டு தான் நீங்கள் வேலைக்கு போவீங்க. கோட்டரோ இல்லை ஆஃபோ சரக்கு போட்டு வேலைக்கு போவோம். அவங்க ஒரு திருந்துட்டோன்னு சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டி தாலியை வச்சு அவனை ஒரு ரியாபில் சேர்த்து விடுவாங்க. ஏன்னா ரியாப் நடத்துறதுக்கும் காசு வேணும் இல்லைங்க. சாப்பாடு போடுறாங்க, வந்து பிக்கப் பண்ணிட்டு போவோம். அப்புறம் டாக்டர்ஸ் வந்து பார்ப்பாங்க. அந்த டாக்டர்ஸ் பார்க்குறதுலாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா நாங்கள் தானே ரியாபே வச்சுருக்கோம். அது இல்லாமல் ரியாப் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, சரியா? அதில் அடிக்கிறாங்களா, சும்மாவே கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாங்களா, அதில் உள்ள என்ன அரசியல் நடக்கும், நம்ம கூட இருக்க நம்மளுக்கு அரசியல் பண்ணுவான், அதை பற்றி வேணுமா? உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள். அதை பற்றி ஏன் டவுட் இருக்கா, இது எப்படி நான் நடக்கும்னு தெரில, எங்கள் அப்பா எப்படி நான் உங்கள்கிட்ட அனுப்புறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு என்னாலும் சொல்லுங்கள், நான் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேக் டு நம்ம ஸ்டோரி. இந்த வாடல் ராதா எப்படின்னா, அந்த படத்தில் சரி ரியாபில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. தலைவர் ஓடலாம் செம்மையாக ட்ரை பண்ணுவார். எங்கேயும் ஓட முடியாதுங்க, அந்த பில்டிங்குள்ளேயே சுற்றி சுற்றி ஓட வேண்டியதுதான். மறுநாள் அடங்கி உட்காந்துருவான். அப்புறம் அதுலேருந்து வெளியே வந்துடுவான், தப்பிச்சு ஓடி வந்துடுவான். தப்பிச்சு ஓடி போய் நல்லா இருப்பானான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்க மாட்டான். அவன் பொண்டாட்டி அவனை விட்டு வெளியே போயிடும். அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டி போனதுலேருந்து பொண்டாட்டி போயிட்டான்னு சொல்லிட்டு அதான் காரணம், அந்த காரணம் தேடுவாங்க குடிகாரனுங்க. எல்லாருமே ஒரு ஒரு காரணம் தேடுவானுங்க. குடி வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் குடி வந்து நீங்கள் நிரந்தரமாக வெளியே வருவீங்கன்னு கேட்டால் கிடையாது, ஓகேவா? அது கட்டுப்படுத்தி வேணால் வைக்கலாம், ஓகேவா? அது இல்லாமல் இந்த அவங்க பொண்டாட்டி ஒன்று விட்டு போனால், பேக் டு நம்ம ஸ்டோரி, அவங்க பொண்டாட்டி அவங்கள விட்டு போனதுலேருந்து வீட்டில் இந்த மொத்தத்தையும் வச்சு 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 குடிச்சிருவான். ஆனால் அவனுக்கு திருந்தணுன்ற எண்ணம் இருக்கும், ஓகேவா? எல்லா குடிகாரனுக்கும் திருந்தணுன்ற எண்ணம் இருக்குங்க. 100ல் 70-60% குடிக்கிறன்ற குடியிலேருந்து வெளியே வரணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் ஒரு நாள் அவன் ஒரு குவார்ட்ரு குடிச்சிட்டு போய் வீட்டில் போய் தூங்குவானான்னு கேட்டால் தூங்க மாட்டான், தூங்க முடியாது அவனால். ஏன்னா குவார்ட்ரு ஆஃபு வந்து ஃபுல்லாகிடும், ஒரு ஃபுல்லு ரெண்டு ஃபுல்லாகும், அப்படி தான் ஆகுங்க. இது வந்து நாங்கள் ஒரு சேவையாக செஞ்சிட்ருக்கோம். எப்படின்னா, ஏஐ மீட்டிங் போங்க, ஏஐ மீட்டிங் போயிட்டு ஸ்பீச் கொடுங்க, அப்புறம் இது கொடுங்க, எல்லாமே சொல்லி வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. வெளியே அனுப்பிச்சி அவன் நல்லா இருப்பானை பார்த்தா சூப்பராகிடுவான். ஏன்னா அது வந்து ஒரு மனநல நோய். அவனுக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அதெல்லாம் தெரியாது. அவன் நினைக்கணும் நான் அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அவன் திருந்தத்துக்கு வெளியே வரணும். அதனால் அதெல்லாம் உண்மையான கதைங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் எப்படி நடந்துக்குது, உள்ள என்ன நடக்குது நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஒரு பிக்கப் எப்படி நாங்கள் அப்ரோச் பண்ணுறோம், அவங்க எங்களை எப்படி ரீச் பண்ணுறாங்க, நாங்கள் எப்படி போய் பிக்கப் எடுக்கிறோம், எத்தனை பேர் நாங்கள் போய் பிக்கப் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா?
எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்லிட்டேங்க. ஆனால் அந்த படத்தில் காட்டினது அப்படியேங்க, டிட்டோ அப்படியே இருக்கும். ஏன்னா ஒருத்தனை நாங்கள் வச்சுக்க ட்ரை பண்ண மாட்டோம். நீ வெளியே போய் நல்லா இரு, உன்னால் ஒரு நாளைக்கு ஒரு குவார்ட்டர் குடிக்க முடியுமா போ, போயிட்டு நீ குடிச்சிட்டு ஒரு குவார்ட்டர் தான், ஒரு குவார்ட்டர் நீ குடிச்சிட்டு நீ தூங்குறியா, அப்போ நீ குடிகாரன் கிடையாது, மனநல நோய் கிடையாது உனக்கு. ஆனால் நீ ஒரு குவார்ட்ரு ஒரு ஃபுல்லு ரெண்டு ஃபுல்லாக ஆகும் உனக்கு. அதனால தான் உன்னை இங்கே வந்து அப்படின்ற மாதிரி நான் புரிய வைக்கணுங்க. பேசிக்காக மையத்தோட கான்செப்ட் என்னன்னா, அவனுக்கு குடி இல்லாத வாழ்க்கையை புரிய வைக்கணும். இதுதான் மையத்தோட கான்செப்ட். ஓகேவா? இதில் நான் சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இந்த ரியாப் எங்கள் யார் நடத்துகிறான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தாங்க நடத்துகிறாரு. நான் வந்து அவர் கூட பேக் போனாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதை பற்றி ஏதாச்சும் தெரியணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். டவுட் ஏதாச்சும் இருந்தாலும் கேளுங்க. உள்ளே என்னென்ன ஃபங்க்ஷன் ஆகுது, கிளாஸஸ் எப்படி போகுது, டாக்டர் என்ன டாக்டர் வராங்க, அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா, அதெல்லாம் கூட கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் இந்த பிக்கப் வந்து செம்ம த்ரில்லிங்காக இருக்குங்க. அந்த படத்தில் போய் கூப்பிட்டு உடனே வந்து ஏறி பேக்கில் உட்காந்து வாங்க போகலான்னு அந்த மாதிரிலாம் இருக்காது. செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். பில்டிங் உள்ள பில்டிங் தாவற மாதிரி இருக்கும், அவனை அடிச்சு ஈத்துன்னு வர மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் கத்துவான், நான் என்ன பண்ணேன், என்னையா கூப்பிட்டு போறீங்க அப்படின்னுவான். டேய் நீ குடிக்கிறதே தப்பு தான்டான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் ஒரே ஒரு ஆளால் அவன் ஃபேமிலி மொத்தம் டேமேஜாக இருக்கும். ரோடு ரோடாக ஓடுவாங்க. எங்களுக்கு கொடுத்த பிக்கப்பில் ஒய்ஃப் வந்து தெரு முனைக்கு வந்து சைன் போட்டு கொடுத்ததுலாம் இதுதான். அந்த வீட்டில் இருக்கிறான் பாருங்க அவன் தான், அவனை அப்படியே தூக்கி போடுங்க அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு த்ரில்லிங்காக அந்த மாதிரி பார்க்கணும். அந்த இது உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் பிக்கப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு காட்டணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி ஓகேங்க. Couple lawyers சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மட்டா மாமே.